தலைவருடைய பெயரை சொன்னால் இப்போது பிறக்காத குழந்தை கூட, சிங்கள குழந்தை கூட பயப்படும். எனது தலைவன் பிரபாகரன் என்று சொல்லி ஒரு முறை நான் சொல்லுகிறேன் பாராளுமன்றத்தில், அந்த பயம் இருக்கும். எங்களுடைய மேதகு எங்களுடைய கந்தக காற்றில் கலைந்த வரலாறு. நாங்கள் விரும்பும் போது சுண்டி விளையாடுவோம் உண்டு. எனக்கு விருப்பமான நேரம் முழுக்க நான் பாராளுமன்றத்தில் அவர்களை சுண்டித்தான் விளையாடுவேன்.
தடை போட்டு தடுத்தார்,
ஆகவே இந்த பருத்தித்துறை நகர சபையும் யாழ்ப்பாணத்தில் கிடைத்திருக்கிற எங்களுக்கு ஒரே ஒரு சபையாக காணப்படுவதனால் எங்களுடைய நோக்கம்.
தடைகள் உடைத்தான், உண்டானடா அகிலம் வியக்க தொலைய வேண்டும். தடை போட்டு தடுத்தார், தடைகள் உடைத்தான், மலை போல வந்தார், மன்னங்கள் தொட்டான். எட்டு திசை அறிய உடல் ஒழித்தான், எரியும்படி தேசமதை ஏறி அடி.
kowsalya அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். பருத்தித்துறை நகரசபையின் முதன்மை வேட்பாளர் ஸ்ரீபிரகாஷ் அண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். மற்றும் நகரசபையின் வேட்பாளர்கள் அனைவரையும் அன்போடு மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். அகவணக்கம் செலுத்துவோம். archchuna ராமநாதன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
இந்த தேசத்தின் விடுதலைக்காக ஒன்று ரெண்டு உயிர்கள் அல்ல, எங்களுக்கு தெரிந்து நாற்பத்தி நாலாயிரம் உயிர்கள், எண்ணப்படாத உயிர்களோடு சேர்த்து அறுபதினாயிரம் உயிர்களை பறிகொடுத்த ஒரு மண்ணில் நாங்கள் நிற்கிறோம். அந்த போராட்டம் ஆரம்பித்தது இந்த மண்ணில். ஆகவே எங்களுடைய தேசத்தின் மூச்சுகளாக இருக்க இருக்கின்ற இருந்த எம்முடைய முன்னோடிகளுக்கு மாலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, முதன் முதலாக நாங்கள் எங்களுடைய பருத்தித்துறை உள்ளூராட்சி சபை, அது மாநகர சபை, சாரி நகர சபைக்குரிய வேட்பாளர்களை ஒவ்வொருவராக நான் உங்களுக்கு அறிமுகம் செய்ய விரும்புகிறேன். முதலாக எங்களுடைய பாராளுமன்ற வேட்பாளர், பாராளுமன்றத்திலே நாங்கள் முதன் முதலாக சுயேட்சை குழுவாக போட்டியிடுகின்ற போது எங்களுடைய பாராளுமன்ற வேட்பாளர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பிரகாஷ் ஸ்ரீ கண்ணன், எங்களுடைய பருத்தித்துறை நகர சபையினுடைய முதன்மை வேட்பாளர். அவர் எங்களுடைய உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சவர். இரண்டாவதாக அந்த லைன் லைனில் இருந்து அந்த மைக் எடுத்து நீங்கள் உங்களை ஒரு அறிமுகம் செய்யுங்க, உங்களுடைய பெயரை சொன்னால் போதும். மைக்.
பேரத்தையும் பெயரையும் உங்களுடைய வட்டாரத்தையும் சொல்லுங்கள். நீங்கள் எந்த பெயர், எந்த வட்டாரம்?
எனது பெயர் புதல்வநாதன் சாந்தி. ஐங்கரன் வனிதா.
பழனிதாஸ் மிதுஷன்.
சண்முககுமார் இரண்டாம் வட்டாரம்.
எஸ் கீதா நாலாம் வட்டாரம்.
விஜயநாதன் ஆறாம் வட்டாரம்.
விஜயநாதன் சிவலட்சுமி. பிரபாகரன் லலிதா. விஜிதா அஞ்சாம் வட்டாரம்.
சண்முகராஜா ராஜவேணி இரண்டாம் வட்டாரம்.
உங்களுடைய அறிமுகத்துக்கு நன்றி. நாங்கள் நேரடியாகவே விடயத்துக்கு வருகிறேன். ஒரு சில விடயங்களை நான் திட்ட தெளிவாக உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். நான் இந்த உரை வந்து யாரையும் விமர்சிக்கின்ற உரையோ அல்லது யாரையும் விமர்சிப்பதால் நாங்கள் வாக்குகளை கேட்கப் போவதில்லை. மிகவும் தெளிவாக சொல்லுகிறேன். பாராளுமன்றத்திலே ஒரு தமிழன் எழும்பி கதைக்கும் போது நூற்றி ஐம்பத்தொன்பது பேர் நடுங்குகிறார்கள் என்றால் இன்றைக்கும் ஒரு தமிழனாக நான் அதை பெருமையாக சொல்லுகிறேன். தலைவன் பிறந்த மண்ணில் நான் எழும்புகின்ற போது பாராளுமன்றத்தில் இருக்கின்ற சபாநாயகராக இருக்கட்டும், பிரதி சபாநாயகராக இருக்கட்டும், இவன் என்னத்தை கதைத்து விடுவானோ என்கிற பயம், அந்த துணிவு இன்றைக்கு இந்த மண்ணில் இருந்தால் ஒரு தமிழனுக்கு பிறந்தது. உலகத்தில் எங்களுடைய தேசியத்தையும் தேசிய தலைவரையும் தல தலைவருடைய வழிநடத்தையும் எப்போவுமே உலக நாடுகள் வந்து ஒரு முன்னோடியாகத்தான் பார்க்கிறது. ஒரு சாதாரணமான ஒரு சின்ன ஒரு குடா பரப்புக்குள் ஒரு சின்ன ஒரு குடா பரப்புக்குள் சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு குடாப்பரப்புக்குள் இருந்து ஒரு உலகம் முழுவதுமே தமிழன் என்று நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடியதுக்கு காரணம் எங்களுடைய மேதகு, எங்களுடைய கந்தக காற்றில் கலைந்த வரலாறு. கூட ராமநாதன் ராமநாதன் archchuna archchuna சபாநாயகருடைய
சபாநாயகருடைய அன்று இப்போ ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னம் சபாநாயகருடைய அறைக்கு முன் போய் நின்றேன். அங்கே வேலை செய்தவர்கள் தொடக்கம் சகலதுமே பயப்பட்டார்கள். இவன் ஏன் இந்த அறைக்கு வந்திருக்கிறான், ஏதோ பிரளயம்தான் வந்திருக்கிறான். அந்த பயம். தலைவருடைய பெயரை சொன்னால் இப்போது பிறக்காத குழந்தை கூட, சிங்கள குழந்தை கூட பயப்படும். நாங்கள் கோத்தபாய ராஜபக்ச என்று சொன்னால் பயப்பட போவதில்லை, விமல் வீரவன்ச என்று சொன்னால் பயப்பட தேவதில்லை, அல்லது அனுரகுமார திசாநாயக்க என்றாலே நாங்கள் ஒரு காமெடியாக பார்க்கின்ற வரலாறு தான் இருக்கிறது. ஆனால் எனது தலைவன் பிரபாகரன் என்று சொல்லி ஒரு முறை நான் சொல்லுகிறேன் பாராளுமன்றத்தில், அந்த பயம் இருக்கும். அந்த பயம் இன்றல்ல நேற்றல்ல, அந்த பயம் காலம் காலமாக எம்மை அடக்கி ஒடுக்க நினைத்த அந்த சிங்கள தேசத்துக்கு என் தலைவன் வைத்து போன பயம். ஏன், எதற்காக ஜனாதிபதியோடு ஜனாதிபதியோடு ஒரு ஒரு சந்திப்பு ஒன்று நகர்ந்தது. அழைக்காத விருந்தாளிகள் எல்லாம் வந்திருந்த சந்திப்பிலே என்னுடைய கதிரைகளில் சாணக்கியன் அமர்ந்திருந்த கூட நான் அதை கவனிக்காமல் பின்ன பின்னால் போய் உட்கார்ந்திருந்தேன். யார் யாரெல்லாம் கதைக்கும் போது ஜனாதிபதி பயப்படவில்லை. ஆனால் என்னை என்னிடம் மைக்கை தந்தபோது ஜனாதிபதிக்கு நெஞ்சிடித்திருக்கும். ஏனென்றால் நான் நான்கு கேள்விகள் நறுப்பா நறுக்காக கேட்பேன் என்ற பயம். அந்த பயம், அந்த வீரம் இந்த மண் எங்களுக்கு தந்தது. பருத்தித்துறை மண், வடமராட்சி மண் எங்களுக்கு தந்தது. ஆகவே இந்த மண்ணுக்கென்று ஒரு வரலாறு இருக்குது. இந்த மண்ணில் நாங்கள் புதைச்ச வரலாறுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அறிபட்டு கொண்டே போகுது. நீங்கள் எடுத்தால் தெரியும், இன்னும் அடுத்த தலைமுறைக்கு எங்களுடைய தேசிய தலைவருடைய போராட்டம் என்றா என்ன, எங்களுடைய மாவீரர்களுடைய அர்ப்பணிப்புகள் என்றா. இப்போ எங்களுக்கு ஒரு சைக்கிளால் விழுந்த புண்ணை தாங்கக்கூடியதாக இருக்காது. ஆனால் ஒரு சன்னம் உடலை துளைத்த பின்பும் அவன் தன் தலைவனின் பெயரை சொல்லி நடமாடுகிறான் என்றால் அதுதான் தமிழனின் வீரம். இதுவரையும் காங்கிரசாலேயோ அல்லது இபிடிபி ஜனநாயக கட்சியாலேயோ பாராளுமன்றத்தில் ஏற்படுத்த தேவையில்லை. எனது குரலை அடக்க வேண்டிய ஒரு பயம் ஒன்றை சுயாதீனமாக என்னுடைய கட்சியிலே சுயேட்சை குழு என்று எழுதியிருக்கிறேன். எந்த அரசியல் பின்புலமும் இல்லாமல் அந்த பயத்தை பாராளுமன்றத்தில் நான் ஏற்படுத்தி இருக்கிறேன் என்றால், ஊழல் எல்லாம் பிடிப்போம் என்று வந்து சொன்ன அரசாங்கம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து பயப்படுகின்ற என்றால் ஊழல்வாதி நானாக இருக்க வேண்டுமா, அரசாங்கமாக இருக்க வேண்டுமா? பொதுமக்கள் தான் சற்று சிந்திக்க வேண்டும். இந்த அரசாங்கத்திலே எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கிறார், எங்களுடைய யாழ் மண்ணில், என்னுடைய யாழ் மண்ணுக்கு வருவதற்கு முன்னம் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெட்கி தலை குனிய வேணும். இது ஒரு வீரம் விளைஞ்ச மண். இது நாங்களாகவே உருவாகி உருவாக்கிய ஒரு நாட்டை கட்டிய ஒரு மண். இந்த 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 மண் நீங்கள் நினைப்பது போன்று யாழ்ப்பாண குடாநாடு அல்ல, தமிழீழம் என்கிற நாட்டை கட்டிய மண்ணில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர் எங்களுடைய நாட்டிற்கு வந்து அவர் எங்களுடைய நாட்டிற்கு வந்து நாங்கள் இழந்த மண்ணிற்கு வந்து இப்போது நூற்றி ஐம்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு இருந்தால் கூட ஒரு அரை அங்குல மண்ணை கூட தன்னுடைய ஆக்கிரமிப்பிலிருந்து விடுவிக்க தவறி இருப்பதுதான் இவர்களுடைய ஜனநாயகம். பாதையிலே அவர் வரும்போது உங்களுக்கு தெரியும், மிருசுவிலே வைக்கப்பட்டிருக்கின்ற அல்லது சாவகச்சேரிக்கு அங்கால் வைக்கப்பட்டிருக்கின்ற தடைகள் எடுக்கப்படும், ஆனையிறவு தடைகள் எடுக்கப்படும், மன்னாருக்கு முன்னால் பாலத்துக்கு முன்னால் வைக்கின்ற தடைகள் எடுக்கப்படும். அப்படியே போனால் இங்கே பலாலியில் வைக்கப்பட்டிருக்கின்ற எடுக்க தடைகள் எடுக்கப்படும். அவர் போகும்போது அந்த தடைகளும் மீள விழும். இது என்னத்தை சொல்கிறது என்றால், தமிழர்கள் முட்டாள்கள் என்பதை அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கே தெரியும், நான் இந்த இனத்தையும் குறிப்பிடவில்லை. சிங்களத்திலே ஒரு வசனம் இருக்கிறது, சிங்களையோ மோடையோ கவுங்கண்ணு ரோதையோ என்று சொல்வார்கள். அதை தமிழன் சொல்லவில்லை, நான் சொல்லவில்லை. சிங்கள இனத்திலே சிங்களையோ மோடையோ என்றால் சிங்களவர்களே சொல்லுகிறார்கள் சிங்கள மக்களை சிங்களவர்கள் முட்டாள்கள். கவுங்கண்ண ரோதையோ உண்டு. கவுன் என்று சொல்வது அவர்கள் தங்களுடைய வருடப்பிறப்புக்கு செய்கின்ற, நாங்கள் பலகாரம் செய்வது போன்று அவர்கள் தங்களுடைய வருடப்பிறப்புக்கு செய்கின்ற அந்த பலகாரத்துக்கு பேர் கவும். ரோதையோ என்றால் பொருத்தமானவர்கள். அந்த பலகாரம் தின்பதற்கு பொருத்தமானவர்கள் தான் தங்களுடைய மொழியிலேயே அவர்கள் தங்களுக்காக வைத்துக்கொண்டு. அனுரகுமார திசாநாயக்க நினைக்கிறார் தன்னுடைய பணபலத்தாலையும் அரசாங்கத்தின் பலத்தாலையும் கோயில்களிலே பெரியோரு மேடைகளை போட்டு அந்த மேடைகளிலே எங்களுடைய தமிழரை முட்டாள் ஆக்கலாம் ஆக்கலாம் என்று. உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காலப்பகுதிகளிலே எங்களுடைய தமிழ் மக்கள் பல்கலைக்கழகங்களுக்கு வந்து போகின்ற விகிதம் எங்கள்ட சனத்தொகையை விட கூட. அதனால் தான் எங்களுடைய தமிழ் இனத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக பல்கலைக்கழகத்திலே வெட்டுப்புள்ளி விகிதாசார முறை எல்லாத்தையும் கொண்டு வந்தார்கள். இன்று கூட அவர்களுக்கு பயம், யாழ்ப்பாண தமிழன் எங்கே சிந்தித்து விடுவானோ என்று பயம். சில பேர் சொன்னார்கள், இந்த முறை மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை எங்களுடைய தமிழ் மக்கள் அரசாங்கத்தின் நம்பிக்கையிலே அரசாங்கத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று அல்ல. தமிழன், யாழ்ப்பாண தமிழன் புத்தி உள்ளவன். நீங்கள் நாசா வரையில் போய் எங்களுடைய யாழ்ப்பாண தமிழர்களுடைய வரலாறை பார்க்கலாம். அவன் என்ன செய்திருக்கிறான் என்றால், தமிழன் செய்த ஒரு மா மிகப்பெரிய வரலாற்று அரசியல் நகர்வு என்னென்றால், மூன்று பொம்மைகளை கொடுத்து அந்த பொம்மைகளை மூன்றையும் கவனமாக பார்த்து கொள் என்று என்னையும் அனுப்பியிருக்கிறார்கள். இப்போது அந்த மூன்று பொம்மைகளும் ஏதாவது செய்துதான் ஆக வேண்டும். ஆகவே அரசாங்கத்துக்கு லொக் வைத்திருக்கிறது யாழ்ப்பாணம். உங்களுடைய மூன்று பொம்மைகளும் கதைக்காவிட்டால், உங்களுடைய மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் சொன்னவற்றை செய்யாவிட்டால் அரசாங்கத்துக்கு அவமானம். இப்போது தட்டி கேட்பதற்கு ஒரு ஒருவன் வேண்டும். அதனால் தான் சாவகச்சேரி யோசித்திருக்கிறது, நாங்கள் உங்களுக்கு அம்பை அனுப்புகிறோம், நீங்கள் அங்கே பொம்மைகளை வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் விரும்பும் போது சுண்டி விளையாடுவோம் உண்டு. அது உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். எனக்கு விருப்பமான நேரம் முழுக்க நான் பாராளுமன்றத்திலே அவர்களை சுண்டித்தான் விளையாடுவேன். நான் சுண்டினால் அடுத்த முறை கார் பிறழும். எங்கே போகிறேன் என்று தெரியாமல் கூட நேராக ஓடக்கூடிய காரை கூட கொண்டே ரோட்டில் நிற்கிற வாகனத்தில் இடித்து நிப்பாட்டுவார்கள். இப்போது கூட உங்களுக்கு இந்த வடிவாக தெரியும், யாழ்ப்பாணத்திலே டிசிசி மீட்டிங்கிலே நான் எங்கே கேட்டு விடுவேனே என்ற பயத்திலே கதைப்பதற்கு முன்னம் ஏதாவது ஒன்றை கத்துவதற்கு தான் ஒரு சில பேர் முயற்சிப்பார்கள். அதுதான் எங்களுடைய தமிழனுடைய புத்திசாலித்தனம். மட்டக்களப்பிலே தமிழரசு கட்சியை அனுப்பியிருக்கிறது மட்டக்களப்பு மண். ஆனால் தமிழரசு கட்சி இப்போது என்ன செய்கிறது என்று சொன்னால், அரசாங்கத்துக்கு ஒரு ஒரு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறது. சுமந்திரன் அவர்களுடைய தலைமையிலே வரலாறாக பதினைந்து வருடங்கள் செய்து கொண்டிருந்த அதே அரசியல் விபச்சாரம் என்றை அதை சொல்லலாம். அதை எங்களுடைய பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தவராசா உட்பட அனைவருமே சொல்லியிருக்கிறார்கள். அரசியல் விபச்சாரம் என்பது எனப்படுகின்றால் தன்னுடைய தாய் நாட்டையும் தன்னுடைய தாய் மொழியையும் தன்னுடைய தன் இனத்தையும் தன் மக்களையும் இன்னொரு இனத்துக்கு காட்டி கொடுப்பவன் தான் விபச்சாரி. இவர் எங்களுடைய சுமந்திரன் அவர்கள் இதுவரைக்கும் பதினைந்து வருட காலங்கள் ரணிலோடு நின்று, அதே நேரம் அதற்கு முதல் கோத்தாவோடு நின்று, மஹிந்தவோடு நின்று, மைத்திரியோடு நின்று எங்களுடைய tamil மக்களை தெள்ளம் தெளிவாக காட்டி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த தடவை என் தமிழினம் யாழ்ப்பாணத்தில் என்ன செய்திருக்கிறது என்றால், மூன்று பேரை அங்கே அனுப்பி அந்த மூன்று பேர் மூலமாக பொருட்களை இங்கே எடுப்பதற்குரிய வழிமுறையையும் செய்து, எடுக்காவிட்டால் ஒரு குட்டி வை தம்பி என்று என்னையும் பாராளுமன்றம் அனுப்பியிருக்கிறது. அதுதான் இந்த உண்மை. சரி, நாங்கள் எங்களுடைய பிரதேச சபை நகர சபை பிரச்சனைக்கு வருவோம். பருத்தித்துறை நான் பதினேழு நகர சபைகளிலே பதினோரு சபைகளுக்கு நாங்கள் இந்த முறை விண்ணப்பம் செய்திருந்தோம். அதில் பத்து நகர சபைகள் திட்டமிட்ட ரீதியில் பதினாறாம் திகதி இருபதாம் திகதி நாங்கள் சப்மிட் பண்ண வேண்டிய நேரங்களில் பதினாறாம் திகதி ஒரு மேலதிகமான சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டு அந்த சுற்றறிக்கையை நாங்கள் காசு கட்டும்போது எங்களுக்கு கூட தராமல், ஆனால் தமிழரசு கட்சிக்கு அந்த சுற்றறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை ஒரு வாட்ஸ்அப் குழுமத்திலே இணைத்து, ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு தேவையான ஒன்று எங்களுடைய இனத்தை அழிக்க வேண்டும். நாளை tamil மண் அல்லது வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்ற ஒன்று இருக்கக்கூடாது என்பதை அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். நீங்களும் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னொரு பத்து வருடங்கள் நாங்கள் ஏமாறுவமாக இருந்தால் பருத்தித்துறை பிரதேச சபையிலே, பருத்தித்துறை நகர சபையிலே நீங்கள் நிரப்புகின்ற படிவங்கள் சிங்களத்தில் தான் இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இது ஒரு நாடு என்பார்கள், இது ஒரு இனம் என்பார்கள், தமிழர்கள் வந்தேறு குடிகள் என்று சொல்வார்கள், குவேனிக்கு இவர்கள் தான் பீசா கொடுத்த என்று கூட சொல்லக்கூடிய சிங்கள இனம். நாளை அனுரகுமார திசாநாயக்கவுடைய தலைமையிலே எங்களுடைய தமிழீழம் என்பது, வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் தாயகம் என்பது ஒரு கோட்பாடு அல்ல. எங்களுடைய மக்களே தங்களுக்கு ஆணை தந்திருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய மக்களுடைய ஆணை என்ன சொல்கின்ற என்றால், எங்களுடைய tamil மக்களுக்கு tamil நிலம் தேவையில்லை, தமிழர்கள் பூர்வீகமாக வாழ்ந்த தமிழர்கள் வடக்கு கிழக்கு பிரதேசம் தேவையில்லை என்ற ஒரு முடிவை தமிழர்களுடைய கைகளால் எடுக்க பார்க்கிறார்கள். இங்கேதான் நான் ஒரு தெளிவான முடிவை, நான் எடுக்கின்ற முடிவை ஆறு மாதம் கழித்து தான் எங்களுடைய பொதுமக்கள் விளங்கிக் கொள்வது சாதாரணமாக பாராளுமன்ற தேர்தலிருந்து இன்று வரை வந்திருக்கிறது. சில பேரை நான் ஒதுக்கி வைக்கின்ற போது பல பேர் கேட்பார்கள், உங்களோடு நின்ற ஒருவரையே ஒதுக்கி வைக்கிறீர்கள், துரோகி என சொல்கிறீர்கள் ஏன் என்று. நான் சொன்னேன், காலம் வரும்போது அதுக்குரிய பதில் வரும், அது வரைக்கும் காத்திருங்கள் என்று. அந்த வரலாறுகள் அப்படியே உண்மையாகவே போயிருக்கிறது. உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலிலிருந்து தெரியும். இப்போது கூட நான் தெளிவாக சொல்லுகிறேன், எங்களுடைய தமிழரசு கட்சியோ அல்லது எங்களுடைய என்பிபிக்கோ விழுக ப-, போடப்படுகின்ற இந்த வாக்குகள் வந்து ஒரு நாளத்தில் எங்களுக்கே நாங்கள் வைக்க, வைக்கக்கூடிய ஒரு உலையாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் அந்த நொமினேஷன் போட்டு வெளியால் வரும்போது ஒரு வசனத்தை சொல்லியிருப்பேன். தெளிவாக சொல்லுகிறேன், நான் போட்டியிடாத எந்த சபைகளிலும் எனக்கு பிரதியீடாக அஹ், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அஹ், கட்சிக்கு வாக்களியுங்கள் என்று. அங்கே இருப்பவர்கள் சுத்தமானவர்கள் என்று நான் சர்டிஃபிகேட் கொடுக்கவில்லை. அவர்கள் செய்வது சரியான அரசியல் என்று நான் சொல்லவில்லை. நான் சொன்னது கஜேந்திரகுமார் அவர்களுடைய தலைமைக்கு எனக்கு நான் இல்லாத இடத்திலே அவர் ஒரு பிரதியீடாக அவரால் இயங்க முடியும். நான் மறுபடியும் மாகாண சபை தேர்தல் வரும்போது மக்கள் தீர்மானிக்கட்டும், அர்ச்சுனாவினுடைய பாராளும் மா மாகாண சபை உறுப்பினர்கள் மாகாண சபைக்கு தேவையா அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய தேவையா அல்லது வேறொரு கட்சியினுடைய தேவை என்பதை மக்கள் தான் தீர்மானிக்கணும். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே நாங்கள் ஐந்து இடங்களிலே போட்டியிடுகிறோம். அந்த ஐந்து இடங்களையும் தெளிவாக சொல்கிறேன். யாழ்ப்பாணத்திலே ஒரே ஒரு இடம் பருத்தித்துறை நகர சபை, கிளிநொச்சியிலே பூநகரி பிரதேச சபை, மாந்தை கிழக்கு பிரதேச சபையும் துணுக்காய் பிரதேச சபையும் முல்லைத்தீவு. அதை தவிர மட்டக்களப்புக்கும் நாங்கள் போயிருக்கிறோம். மட்டக்களப்பு, மண்முனை, எருவில் பற்று ப- பிரதேச சபை, இந்த ஐந்து இடங்களில் தான் பதினேழு பிரதேச சபைகளை எல்லாம் பிடிக்கணும் என்று ஆசைப்பட்டவன் அல்ல நான். பிடிக்கின்ற அல்லது எனது ஆட்சியில் இருக்கின்ற ஒரு பிரதேச சபை இந்த பதினேழு பிரதேச சபைகளுக்கும் உதாரணமாக விளங்கும் என்பதில் நான் எந்த உங்களுக்கு ஒரு அவ்வாறான ஒரு திடமான வாக்குறுதியை தர என்னால் முடியும். ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதுவரைக்கும் நீங்கள் யாருக்காவது வா வாக்கு போட விரும்பினால் அல்லது நீங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் தேர்தல் தபால் மூல வாக்களிப்புகள் பருத்தித்துறை பிரதேச சபையிலே அல்லது பூநகரியாக இருக்கட்டும் அல்லது துணுக்காயாக இருக்கட்டும் அல்லது மாந்தை கிழக்காக இருக்கட்டும் அல்லது மட்டக்களப்பிலே மண்முனை அஹ், எருவில் பற்றாக இருக்கட்டும், தபால் மூல வாக்களிப்புகள் ஊசிக்கு. இப்போது ஒரு விடயத்தை சொல்லுகிறேன், உங்களுடைய மனதை தொட்டு பாருங்கள். அது எவ்வளவு பாரதூரமான அரசாங்கத்துக்கு என்னுடைய tamil மகன் ஒருவன் சொன்ன பதில் என்று ஒரு நம் ஒரு ஒரு அரச ஊழியர் எனக்கு சொன்னார், டாக்டர் உங்களுடைய ஊசியை தேடினேன், சுயேட்சை குழு ஊசியை தேடினேன், காணவில்லை. நான் ஒரு பெட்டியை கீறி அதிலே சுயேட்சை குழு என்று கீறி ஊசியின் படத்தை வரைந்து புல்லடி போட்டிருக்கிறேன். அது வீணாய் போன வாக்காக இருந்தாலும் அரசாங்கத்துக்கு தெரியட்டும் எங்களுடைய மனதில் இருப்பது ஊசி என்று, எங்களுடைய மனதில் இருப்பது அந்த கட்சி என்று. ஏனென்றால் இதுவரை காலமும் சொல்லியிருக்கிறார் ஜனாதிபதி அஹ், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், தன்னுடைய கட்சியிலே இருக்கின்ற எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் களவு செய்யவில்லை. ஆனால் நான் அதை பார்க்கவில்லை, முகப்புத்தகத்தில் பார்த்தேன். அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் போன் களவெடுத்ததாக வழக்கு இருக்கிறது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போன் களவெடுத்ததாக வழக்கொன்று இருக்குமாக இருந்தால் அந்த அரசாங்கம் எவ்வாறு ஒரு சுத்தமான அரசாங்கமாக இருக்கட்டும் நான் இருக்கலாம் என்று சற்று யோசித்து பாருங்கள். ஆனால் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், நானோ அல்லது இதில் இருக்கின்ற யாராக இருந்தாலும் இந்த இதில் இருக்கிற எந்த பிரதேச சபை உறுப்பினர்களாக இருந்தாலும் இன்னொரு பிழை விட்டாலும் நான் பிழை விட்டால் நான் அந்த பிழையை ஏற்றுக்கொள்வேன், நான் அந்த பதவியிலிருந்து விலத்தி போவேன். அதே நேரம் பிரகாசனாக இருக்கட்டும் அல்லது அம்பன் அண்ணாவாக இருக்கலாம் பூநகரி, அல்லது பார்த்திபனாக இருக்கலாம் முல்லைத்தீவில், அல்லது வந்து மதன் மதனகுமாராக இருக்கலாம் மட்டக்களப்பு. ஒரு பிழை நடந்தால் அந்த பிழை விசாரிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்டு அவர்களுடைய பதவி இறக்கப்படும். அவ்வாறு தான் நான் சைன் பண்ணியிருக்கிறேன் எல்லாரிடம். நான் உட்பட அனைவருமே எங்களுடைய கட்சி கொள்கைகளிலே சைன் பண்ணியிருக்கிறார்கள். ஒரு கட்சியை உங்களால் காட்ட முடியுமா இவ்வாறான ஒரு கொள்கைகளை எழுதி அஃபிடவிட் அல்லது சத்திய கடதாசி வேண்டிக் கொண்ட ஒரு கட்சியை உங்களால் காட்ட முடியுமா? அதனால் தான் நாங்கள் பத்தாயிரம் பேராக கட்சியினுடைய உறுப்புரிமையை காட்ட விரும்பவில்லை. தலைவரை பொறுத்த வரைக்கும் பத்து பேர் இருந்தாலும் அந்த பத்து பேர் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தால் அந்த போயிட்டு வந்தது ஒரு சந்தக ஒரு சங்கதியாக இருக்க வேண்டும் என்று தான் தலைவர் யோசிப்பார். தலைவர் யோசிப்பதிலே என்னுடைய படை எழுபதினாயிரமாக இருக்கணும் என்று. ஒரு எழுபது பேரை தான் கப்பலில் கொண்டு வந்து ஆனையிறவில் இறக்கினால் அந்த ஆனையிறவை பிடிப்பலா இல்லையா என்பது அந்த எழுபது பேரில் தான் இருக்கிறது. அளவில் அல்ல, அதனுடைய மன தைரியத்திலும் அந்த பலத்திலும் இருக்கு. ஒருவன் தான் இருக்கிறேன் தமிழனாக பாராளுமன்றத்தில். இந்த ஒரு